இன்றைக்கு இந்த லால்குடி நகரத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தையும் நகராட்சி அலுவலகத்தையும் உங்கள் முன்னிலையில் திறந்து வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாநகரத்துக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வர்ற ஊர் எதுன்னு கேட்டால் அது நிச்சயம் இந்த லால்குடி தான் சொல்ல போனா தமிழ் சமூகத்துக்காக தமிழுக்காக புத்தமணிக்கு கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் தலைவீர்த்துப்படுத்த கள்ளக்குடி இந்த லால்குடி தொகுதி தான் இருக்கிறது என்பது கூடுதல் பெறுவோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு மூன்று அமைச்சர்களை தந்த பெருமைக்குரிய ஓர் இந்த லால்குடி பேரறிஞர் அவர்களுக்கு முத்தப்படுகை ஆற்ற கலைஞர் அவர்கள் ஆகியோருக்கு மிக நெருக்கமாக இருந்த முன்னாள் அமைச்சர் ஐயா அன்பில் நெருமணியம் அவர்களை தந்த ஊர் இந்த லால்குடி பகுதியை சேர்ந்த ஊர் அதே போல இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் மாணும் முதலமைச்சர் அவர்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் நம்முடைய அமைச்சர் ஆகிய திரு கே என் அவர்கள் தான் அவரும் இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் அன்பிலார் அவர்களுடைய பாரம்பரியத்தை சேர்ந்த அமைச்சர் எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமுடைய சொந்த ஊரும் இந்த தொகுதியில் தான் இருக்கின்றது இன்றைக்கு நகராட்சி நிர்வாகம் பள்ளிக்கல்வித்துறையின் இரண்டு முக்கிய துறைகளுக்கான அமைச்சர்களை தந்திருக்கிறதும் இந்த லால்குடி தொகுதி தான் ஆனால் நேர்வர்களாக இருந்தாலும் சரி நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களாக இருந்தாலும் சரி இரண்டு அமைச்சர்களுமே இன்றைக்கு திருச்சி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிக்கு முதலமைச்சர் அதே போல உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த பகுதிக்காக தன்னுடைய உழைப்பை கொடுத்து வருகின்றார் இந்த நாலு நகரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிநவீன புதிய பஸ் ஸ்டாண்ட் வேணும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை திருச்சி பஞ்சப்பூர்ல மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டை கட்டிய நேரு அண்ணன் அவர்கள் அவருடைய ஊருக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டாம விட்டுருவார இல்ல நீங்க தான் விட்டுருவீங்களா அதனாலதான் மனு முதலமைச்சர் கேட்டு நிதியை பெற்று இன்றைக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை மிக சிறப்பாக இங்க கொண்டு வந்திருக்கிறார் கூடவே பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்ல கூடவே நகராட்சி அலுவலகத்திற்கும் புதிய கட்டிடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார் லால்குடியில் ஏற்கனவே இந்த பஸ் ஸ்டாண்ட் நகர பேருந்துகள் மட்டும்தான் நிற்கும் லாங் டிஸ்டன்ஸ் போறவருக்கு புறநகர் பேருந்துகள் அந்த வசதி குறிப்பா லால்குடியில் மேம்பாலம் கட்டப்பட்ட பிறகு பழைய ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல ரொம்பவே நெருக்கடி இருந்துச்சு இன்னைக்கு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில இந்த புது பஸ் ஸ்டாண்டை நாம் இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறோம் லால்குடியில மட்டுமல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டோட அனைத்து பகுதியிலையும் அனைத்து அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாநில அரசு கொண்டு வந்து குறிப்பா ஒவ்வொரு மக்கள் திட்டத்தையும் முதலமைச்சர் நலத்திட்ட மகளிருக்கான விடியல் பயிர திட்டமாக இருக்கட்டும் குழந்தைகளுக்கான முதலமைச்சர் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல் திட்டம் பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கின்ற திட்டம் இது எல்லாத்துக்கும் மேல இந்தியாவையே பா திரும்பி பார்க்க வச்சிருக்கிற திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க இந்த திட்டத்தை வர்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எப்படியாவது நிப்பாட்டம்னு சில சூழ்ச்சி செஞ்சாங்க நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு நான் கொடுக்கிற ஆயிரம் ரூபாவை நீ நிப்பாட்ட முயற்சிக்கிறியா என்னுடைய தமிழ்நாட்டு மகளிருக்கு நான் இனிமே ரூபாய் கொடுக்குறேன்னு இந்த மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளுக்கும் கொடுத்துருக்கிறாரு பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மூணு மாசத்துக்கு சேர்த்து மூவாயிரம் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரெண்டாயிரம் ரூபாய ஐயாயிரம் ரூபா ரெண்டு நாட்கள் முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடியை முப்பத்தி ஓரு அமைச்சர் மகளிருக்கு சிறப்பு தொகையாக கொடுத்துருக்கிறார் அது மட்டும் இல்லை மீண்டும் நம்முடைய கழக ஆட்சி அமைஞ்சவொடன்னே மகளிருக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபா அளந்து உயர்த்தி இரண்டாயிரம் ரூபாய் இனிமே மாசம் மாசம் கொடுப்பேன்னு அந்த வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் சொன்னா நிச்சயம் செஞ்சு காட்டுவாங்க நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க மகளிர் கூடுதல் மகிழ்ச்சியில் இருக்காங்க இந்த திட்டத்தை முடக்க நினைச்சாங்க இன்னைக்கு பேர் அதிர்ச்சியில் இருக்காங்க இந்த அஞ்சு வருஷத்துல இந்த திட்டம் மட்டும் இல்ல ஆள் பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கு இதுல செலவற்ற மட்டும் இங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி பிள்ளம்பாடி ஒன்றியங்க கூட்டுக் கொடுநீர் திட்டம் ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி அரசு மருத்துவமனைக்கு பன்னிரண்டு அறைகள் கொண்டு கொண்ட புதிய கட்டிடம் சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி வட்டாட்சியர் அலுவலகம் கால்நடத்துறை சார்பாக சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கால்நடை மருந்தக கட்டிடங்கள் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோடி அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட புதிய கட்டிடம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் லால்குடி மற்றும் புள்ளம்பாடி சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சொந்தமாக கட்டிடங்கள் தொகுதி முழுவதும் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளிக்கூடங்களுக்கு பல்வேறு கட்டிடங்கள் இப்படி பல திட்டங்களை இந்த பகுதிக்கு நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது இந்த லால்குடியோட வளர்ச்சிக்கு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இந்த அரசுக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக உங்களுடைய ஆதரவை தரணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த புதிய பேருந்து நிலையத்தை இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் இந்த பகுதி மக்கள் நல்லபடியாக சிறப்பாக பயன்படுத்துங்க இதை சுத்தமாக சுகாதாரமாக மெயின்டைன் பண்ண நகராட்சிக்கு பொதுமக்கள் நீங்க உங்களுடைய முழு ஒத்துழைப்பை கொடுங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல புதிய கட்டடத்தில் செயல்பட இருக்கின்ற இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆன்மீக அமைச்சரின் நேரத்தில் என்னுடைய நன்றியை சொல்லி கூடிய பொதுமக்கள் குறிப்பாக தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்